இங்க கிரவுண்ட்ல பிசிக்கல் ரியாலிட்டியில, ஏன்னா ஐடென்டிட்டியே இல்லை அப்படின்னா வந்து அப்படியே நம்ம வந்து அந்த சோல் லெவல்ல அந்த சோல் இதுல மர்ஜ் ஆயிட்டே அந்த கோல்டன் லேக் கூட இருந்துட்டே இருக்கும். ஐடென்டிட்டி அப்படின்னு வர்றதுனால தான் நம்மளால இங்க தனியா பூமியில வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண முடியுது. நம்மளுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு இருக்கிறப்ப வந்து நம்மளோட எமோஷனல் பாடியில அதுக்கேற்ற எமோஷன்ஸ் கிரியேட் ஆகும், அதுக்கேற்ற அந்த எமோஷனல் சார்ஜ் கிரியேட் ஆகும். நமக்குள்ள இருக்கிற பய உணர்வுகளை பேஸ் பண்ணி சாய்ஸஸ் வந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ லைட்டு பார்க்கணும், லைட் மட்டும்தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால டார்க்னஸை மூடணுமோ, டார்க்னஸை மறைக்கணுமோ, டார்க்னஸை தாண்டி போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நமக்குள்ள இருக்கிற பயங்கள் பேஸ் பண்ணி தான் நம்ம நம்மளையும் பார்த்துக்கிறோம், நம்ம மற்றவங்களையும் பார்க்குறோம். ஸோ எப்ப இதை வந்து நியூட்ரலா பார்க்க ஆரம்பிக்கிறோமோ, ஸோ ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் டேல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த டைம்ல வந்து எர்த் ஒரு ஒரு பெரிய டிரான்சிஷன் நடந்துட்டு இருக்கு. எல்லாருமே வந்து அடுத்த டைமென்ஷனுக்கு மூவ் ஆகிறதுக்காக நிறையவே வந்து நம்மளோட எமோஷனல் பாடி கூட கனெக்ட் ஆக சொல்றாங்க. நமக்கு தேவையில்லாத எமோஷன்ஸ் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு அதுல இருந்து வெளியில வந்துட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளால ஈஸியா வந்து இந்த டிரான்சிஷன் ஃபேஸ் பண்ணி தாண்டி மர்ஜ் ஆக முடியும். இவ்வளோ நாள் வந்து கோல்டன் லேக்ல இருந்து செப்பரேஷன், நிறைய விஷயங்கள் கோல்டன் லேக்கே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுனால அந்த ஒரு செப்பரேஷன் மோடுக்கு போயிட்டு நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் பண்ணிட்டு இருக்கு. இப்போ வந்து திரும்ப கோல்டன் லேக் வந்து ஃபுல்லா இன்டெகிரேட் ஆகணும் அப்படின்ற அந்த ஃபேஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி merging of masculine energy and feminine energy. So நிறைய வந்து இதுக்கு முன்னாடி மாஸ்குலின் எனர்ஜியோட எக்ஸ்பிரஷன் நிறையா இருந்தது, செப்பரேஷன் நிறையா ஃபீல் ஆச்சு. ஒரு ஜென்மத்துல கோல்டன் லேக்ல இருந்து தனி துளியா வெளில வருவோம் வந்து. ஸோ இந்த ஜென்மத்துல என்ன ஒர்க் என்ன இருக்கோ, என்ன அனுபவங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு திரும்ப வந்து கோல்டன் லேக்கு கூட போய் மர்ஜ் ஆகிறது. இங்க கிரவுண்ட்ல பிசிக்கல் ரியாலிட்டியில, ஏன்னா ஐடென்டிட்டியே இல்லை அப்படின்னா வந்து அப்படியே நம்ம வந்து அந்த சோல் லெவல்ல அந்த சோல் இதுல மர்ஜ் ஆயிட்டே அந்த கோல்டன் லேக்கு கூட இருந்துட்டே இருக்கும். ஐடென்டிட்டி அப்படின்னு வர்றதுனால தான் நம்மளால இங்க தனியா பூமியில வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண முடியுது. அந்த அந்த ஒர்க், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப நம்ம வந்து கோல்டன் லேக்கு கூட மர்ஜ் ஆகிறோம். ஸோ இவ்வளோ நாளா நம்ம வருவோம், நம்மளுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு இருக்கிறப்ப வந்து நம்மளோட எமோஷனல் பாடியில அதுக்கேற்ற எமோஷன்ஸ் கிரியேட் ஆகும், அதுக்கேத்த அந்த எமோஷனல் சார்ஜ் கிரியேட் ஆகும். ஸோ அந்த சார்ஜோட நம்ம வந்து ஒரு சில தேவையில்லாத எமோஷன்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம இங்கே வந்து விட்டுட்டு நம்மளோட எமோஷனல் பாடியில இருந்து விடுபட்டு போகுது. ஒரு சிலது வந்து நம்ம அப்படியே மேல எடுத்துட்டு போறோம். திரும்ப அடுத்த ஜென்மம் அப்படின்னு எடுத்துட்டு வரப்ப மீதி என்னெல்லாம் எமோஷன்ஸ் இருந்ததோ அது எல்லாத்தையுமே வந்து திரும்ப கேரி பண்ணிட்டு வரோம். அந்த எமோஷனல் சார்ஜ் அப்படின்றது நம்ம பாடியை சுத்தி இருந்தது, அது அதே மாதிரிதான் இருக்கு. ஒரு ஒரு ஜென்மத்துல ஐடென்டிட்டி வேணா மாறலாம், பட் நம்ம கேரி பண்ற அந்த எமோஷனல் சார்ஜஸ் வந்து அதே மாதிரிதான் இருக்கு. அது ஹீல் ஆகல அப்படின்னா. இப்போ ஜெனரேஷன் மாறிட்டு இருக்கிறதுனால, அதாவது இந்த டிரான்சிட் ஃபேஸ் நடக்கிறதுனால, இவ்வளோ நாளா ஜெனரேஷன் ஜெனரேஷனா என்ன நடந்துட்டு இருந்துச்சோ அதை தாண்டி மொத்தமே அந்த transition it is moving towards healing. என்ன ஆகுது இந்த ஹீலிங் ப்ராசஸ்ல அப்படின்னா, எந்த அளவுக்கு நம்ம நமக்குள்ள போய் நம்மளோட இன்னர் ஒர்க் பண்ணி நமக்குள்ள இருக்கிற பயணம் பண்ணி அதை தேவையில்லாத எமோஷன்ஸ் எல்லாத்தையும் let go பண்ணிட்டு வரோமோ, நிறைய நேரங்கள்ல அந்த ஒரு சோலுக்கு மட்டும் வந்து அந்த ஹீலிங் நடக்கல. நிறைய நேரங்கள்ல இப்ப இருக்கிற ஃபேஸ்ல ரொம்ப கலெக்டிவா கான்சியஸ்னஸ்ல வந்து அதுக்கான இம்பாக்ட் இருக்கு. ஏன்னா தனியா பிரிஞ்சு வரப்ப எப்படி வந்து நம்ம தனியா வரோமோ, திரும்ப அந்த டிரான்சிஷன் நடந்து ஒன்னா இருக்கிற மாதிரியான இப்போ அந்த ஃபேஸ் வந்ததுனால எந்த அளவுக்கு நமக்குள்ள அந்த இன்னர் ஒர்க் நம்ம பண்ணிட்டு இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சுத்தி இருக்கிற நிறைய பேருக்குமே கலெக்டிவா கான்சியஸ்னஸ் வந்து ஹீல் ஆகுறதும் அது எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இப்போ இருக்கிற டைம் வந்து பெஸ்டா நம்ம யூஸ் பண்ணி நம்ம நம்மளோட ஹீலிங்காக யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா, ஏன்னா இப்போ சுத்தி இருக்கிற கான்சியஸ்னஸ், இப்போ சுத்தி இருக்கிற எனர்ஜி சிஸ்டம் எல்லாமே வந்து it is towards integration, towards feminine energy அப்படின்னு போயிட்டு இருக்கிறதுனால ஈஸியா கூட நம்மளால வந்து இதை வந்து பண்ண முடியும். ஸோ திரும்ப நம்ம பாடி வெக்கேட் பண்றப்ப நம்ம எந்த பேட்டர்ன்ஸோட வந்தோமோ, ஜெனரேஷன் ஜெனரேஷனா எந்த பேட்டர்ன் எந்த எமோஷனல் சார்ஜோட வந்துட்டு இருக்கோமோ, திரும்ப பாடி வெக்கேட் பண்ணி போறப்ப அதே சார்ஜோட எடுத்துட்டு போவோம் அப்படின்றது வந்து கிடையாது. ஏன்னா நிறைய அந்த டிரான்சிஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால, நிறைய ஹீலிங் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கிறதுனால இது எல்லாமே மாறிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஹீலிங் ப்ராசஸ் வந்து அதிகமா நடந்துட்டு இருக்கிறதுனால நமக்குள்ள இருக்கிற பய உணர்வுகளை பேஸ் பண்ணி சாய்ஸஸ் வந்து நம்ம எடுக்கிறோம். ஸோ அதே மாதிரி இப்போ இந்த டிரான்சிஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய நேரங்கள்ல நம்மளால வந்து பொலாரிட்டிய ஃபீல் பண்ண முடியும். பொலாரிட்டி அப்படின்றது ரெண்டு ஆப்போசிட்டான எமோஷன்ஸ் இல்ல ரெண்டு டிஃப்ரெண்டான எமோஷன்ஸ் ரெண்டுமே நம்மளால வந்து ஃபீல் பண்ண முடியும். ஒரே நேரத்துல அந்த லவ்வும் ஃபீல் பண்ண முடியும், ஒரே நேரத்துல ஆங்கரும் ஃபீல் பண்ண முடியும். ஸோ ஒரே நேரத்துல பாசிட்டிவான அந்த எமோஷனும் ஃபீல் பண்ண முடியும், அதே சுச்சுவேஷனுக்கு நெகட்டிவான எமோஷனும் நம்மளால ஃபீல் பண்ண முடியும். நான் வந்து பாசிட்டிவா தானே இருக்கணும்னு நினைக்கிறேன், நெகட்டிவா உணர்றேனே. ஸோ வந்து இது வந்து ரொம்ப நேச்சுரலா இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா நம்ம வந்து இந்த நெகட்டிவ் எமோஷன் என்ன வருதோ அதை வந்து நான் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நம்ம நினைச்சு இந்த நெகட்டிவான எமோஷனை எந்த அளவுக்கு சப்ரஸ் பண்றதோ இல்ல அதை அக்செப்ட் பண்ணாம இருக்கிறதோ, அதே மாதிரி வந்து இது வேண்டாம் அப்படின்னு நம்ம மூடி மறைக்கிறதோ, எப்படி சொல்றது, நம்மளோட டே டு டே ரொட்டீன் நம்ம பாசிட்டிவா ஃபீல் பண்ணோம், பாசிட்டிவா ஃபீல் பண்ணோம், அதுக்காக நம்ம ஒரு சில ப்ராக்டிசஸ் பண்றது, அது எந்த ப்ராக்டிஸா இருந்தாலும் சரி, நம்ம ப்ரேயர் பண்றதோ Meditation பண்றதோ ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி, இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும், ஒரு சைடு ஆஃப் the coin மட்டும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறதுனால அதுவே ரொம்ப ப்ரெஷர் பில்டப் பண்ணுது நம்ம மேல அப்படின்னு மட்டும் இல்ல, நம்ம சுத்தி இருக்கிறவங்க கிட்டயும். சோ ரெண்டுத்தையுமே மூடி மறைக்காம சப்ரஸ் பண்ணாம கவனிச்சுட்டே வரப்ப அப்போ நமக்குள்ள இருக்கிற அந்த குழப்பங்கள் இது எல்லாமே வந்து கம்மியாயிட்டே வரும். ரெண்டுமே வந்து என்ன வருதோ அதை வந்து கவனிச்சா மட்டுமே போதும். ஏன்னா இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல அந்த ஃப்ளோவோட நம்ம வந்து போயிட்டே இருக்கணும். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஜட்ஜ்மெண்ட்டை போட்டு பார்க்காம, நம்மளே நம்மளை வந்து செல்ஃபா ஜட்ஜ் பண்ணி பார்க்காம, நம்ம வந்து எந்த வேறுபாடும் இல்லாம ரெண்டுத்தையும் எப்போ கவனிச்சுக்கிட்டே வரோமோ அப்போ அது ரெண்டுமே தானா அது பேலன்ஸ் ஆகி தானா அது வந்து ஈக்குவலைஸ் ஆயிடும். ஸோ லைட்டு பார்க்கணும், லைட் மட்டும்தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால டார்க்னஸை மூடணுமோ, டார்க்னஸை மறைக்கணுமோ, டார்க்னஸை தாண்டி போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நமக்குள்ள இருக்கிற நம்மளோட ஈகோ, நம்மளோட கிரேவிங்ஸ், இது எல்லாமே வந்து டார்க்கா இருக்கிற அந்த எமோஷன்ஸ் நம்ம கவனிச்சுக்கிட்டே வந்தா போதும். ரெண்டுத்துக்குள் உள்ள இருக்கிற கன்ஃபியூஷனு, நமக்குள்ள இருக்கிற அந்த கான்ஃபிளிக்ஸ் எப்போ சகஜமா நம்ம கவனிச்சுக்கிட்டு வரோமோ அப்ப நம்மளுக்கு தெரியாது. இனிஷியலா நம்மளுக்கு அந்த கவனிக்கிறதும் வந்து பாக்குறதும் உணர்றதுமே வந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா தெரியலாம். ரொம்ப சகஜமா ரொம்ப ஈஸியா வர முடியும், நம்மளால அதுல இருந்து வெளியும் வர முடியும். அப்பதான் அந்த பேலன்ஸ் வந்து கிரியேட் ஆகும். இல்லைன்னா ஒரு சைடை பார்த்துட்டு மட்டுமே நம்மளோட முடிவுகளை எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கு. நமக்குள்ள இருக்கிற பயங்கள் பேஸ் பண்ணி தான் நம்ம நம்மளையும் பார்த்துக்கிறோம், நம்ம மத்தவங்களையும் பார்க்கிறோம். ஸோ எப்ப இதை வந்து நியூட்ரலா பார்க்க ஆரம்பிக்கிறோமோ ரெண்டு சைடையுமே, ரெண்டு சைடு ஆஃப் the coin மாதிரி, அப்போ நம்மளோட பார்வையே வந்து மாற ஆரம்பிக்கும். அண்ட் ஸ்லோவா டிரான்சிஷன் போகிறப்ப ஈகோ வந்து நிறைய வந்து ஸ்குவீஸ் ஆகி மெல்ட் ஆகுறப்ப ஆட்டோமேட்டிக்கா அது அப்போ இதெல்லாம் வந்து நேச்சுரலா நடக்கும். பட் இப்போ வந்து அதுக்கான ஒர்க்கு, இன்னர் ஒர்க் அப்படின்றது தேவைப்படுது, எதுக்காக நம்ம வந்து எமோஷனல் பாடி கூட கனெக்ட் ஆகணும், என்ன நடக்குது என்ன அப்படின்னு எல்லாமே நம்ம ஒரு சில ஃபேமிலிஸ் பற்றியும் பார்த்து எமோஷன்ஸ் பற்றி உள்ளுக்குள்ள டீட்டெயில்டாகவும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். Thank you, thank you all.